அன்பான மக்களே, நம்மளோட Swami கையில் என்னங்க ஒன்றும் புரியலையே. கையில் ஏதோ இருக்குது. ஒரு ஃபேன் பேஜில் இருந்து தான் எடுத்தேன் நான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Swami காவேரி எல்லாருமே வந்துட்டு ஸ்பெஷல் ஷோக்கு போயிருந்தாங்க இல்லையா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் ஷோவுக்கு, அதாவது அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஷோ பண்ணுறாங்கன்னு சொல்லி போன வாரம் நம்ம வந்து அதை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா? அங்கே போன இடத்துல தான் இதை வந்து எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு காம்படிஷன் நடந்திருக்கு. அதில் விஜய் காவேரி ரெண்டு பேரும் கூப்பிட்டு அவங்க கையில் வந்து விகா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க போல் இருக்கு. எனக்கு அப்படி தான் தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது? விகா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக vika fans அப்படின்னு அவரோட கையில் வந்து மெகந்தியால் வந்து எழுதியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அது அழகாக வந்து காட்டியிருக்காரு. ஃபோட்டோ எடுத்து ஒரு ஃபேன் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்காங்க. சூப்பரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க அங்கே போய் அட்டன் பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. அதுதான் குட்டி குட்டியாக செம்மையாக வந்து சூப்பராக வந்து அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்தளவுக்கு நம்ம Swamiயோட கையில் இருக்கிறது விகா அப்படின்னு எழுதியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து இந்த இது வர்றதுக்காக பார்க்குறது, அதாவது டிவியில் பார்க்குறதுக்காக பயங்கர ஆர்வமாக வெயிட் பண்ணுறேங்க. நிச்சயமாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. இவங்க எப்படி நமக்கு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அப்டேட் கொடுக்குறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இவங்களோட ஃபேன் பேஜில் போய் நம்ம வந்து அதை எடுக்கும் போது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இல்லையா? சூப்பருங்க. அவங்களோட மைண்டு நான் வந்து யோசிக்கிறேன், நல்லா யோசிச்சிருக்காங்க அப்படின்னு தான். ஃபுல்லாக போடாமல் டக்கு டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி செம்மையாக வந்து போடுறாங்க இல்லையா? ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து என்ன போடுவாங்க, அடுத்து என்ன போடுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுதான் சொல்ல வந்தேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கையில் விகா அப்படின்னு எழுதி.